ஹை வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு.
3.75 ஏக்கர் பட்டா காமிச்சிக்கிறியா?
செங்கல்பட்டு அடுத்து வேடந்தாங்கல் அந்த சரௌண்டிங்கில் தான் இந்த கழனி விவசாய நிலம் அமைஞ்சிருக்கு.
சரி, எவ்வளோ?
மொத்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா 2 ஏக்கர் 90 சென்ட்டு.
இப்போ எவ்வளோ இருக்கிற இடத்த பார்த்துங்க.
ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்கன்னாக்கா 40,000 ரூபாய் சொல்கிறாங்க.
3.75 ஏக்கர். ஓகே, 3.75 ஏக்கர்.
இடம் பிடிச்சிருந்தனாக்கா பேசி இன்னும் கூட கம்மி பண்ணலாம். ஸோ இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு கழனியில் பார்த்தீங்கன்னாக்கா தென்னை மரம், மாமரம் எல்லாமே செடிங்களாக வச்சுருக்காங்க.
ஹிந்தி பேசுகிற சிங்கிள் பேச கேளுங்க.
ஸோ நல்லா அருமையான இடம்.
ஆ ரைட்டு.
இடம் பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படியே நம்ம ஸ்ரீ செந்தூர் ரியல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ரெண்டு என்ன இருக்குங்க, 6 மணி வரும்.
நன்றி, வணக்கம்.
6 மணி 7 மணி வரும் ஃப்ரெண்டு வண்டி.
கொடுப்பா ஆளு.
காமிக்கிறேன். இடம் பார்ட்டி வந்து பார்க்க ஓகே சொன்னேன்ல. எனக்கு பிடிச்சிருக்கு, அவர் வந்து பிடிக்கணும்ல.
நீயே வாங்கி போடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.